ஒருத்தர் கேட்கறான், நீங்க உயிர்மீடியம் பேசுறீங்க, உங்க வள்ளுவம் வந்து உங்க திருக்குறள் வந்து உங்க மறைங்கிறீங்க, வேதங்கிறீங்க, அதுல உயிர் புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆமா, கொல்லான் புலான் உண்ணானை எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுங்கிறான் வள்ளுவ பெருமானார். கொல்லானை புலான் உண்ணானை எல்லா உயிர்களும் தொழும். அவனே எங்க மூதாதையே வள்ளுவர் பெருமகனாரை திருப்பி கொலையிர் கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல், கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு என்றான். எப்படி பயிர் கெடையில களை இருக்குல்ல, அதுவும் பயிர் மாதிரியே இருக்கும், அதை கருணையே இல்லாமல் புடுங்கி எறிந்தாங்கிறான். அப்ப கொலையில் கொடியாரை வேறொருத்தல் வேந்தருக்கு கொலையில் கொடியாரை வேந்தர் என்ன சொல்றான்? பைங்குள் களை கட்டதனோடு என்றான். துரோகி அவனே பார்த்தா கொன்னுட்டு போயிட்டே இருறாங்க. இதை எங்க தலைவன் எங்களுக்கு எப்படி கேட்டான் தெரியுமா? எதிரியை விட்டு விடு, துரோகியை சுட்டு விடுன்ட்டான். என்ன கற்பிக்கிறார்? நாளைய துரோகி இன்றைய உன் நண்பன், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன். எப்படி கற்பிக்கிறார்? எதிரி எப்போதும் உன் வலிமையை உன் பலத்தை கவனிப்பார், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கவனிப்பார். அன்பு பெருமக்களை, அருமை தம்பி தங்கைகளே, இறைமகன் இயேசு ஒரே ஒரு துரோகியை எதிர்கொண்டார், யூதாசை. நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் ஓராயிரம் துரோகிகளை எதிர்கொண்டார். அவன் பிள்ளைகள் நாம் பல்லாயிரக்கணக்கான துரோகிகளை எதிர்கொண்டு கிடக்கிறோம். இதுதான் அசாத்திய போர், அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு செய்கிற புரட்சிகர போர் இதுதான். புது தத்துவமாயிடுச்சு, பயந்துட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு, இவங்க தமிழ். ஐயா ஐயா, இது எங்க அப்பா தமிழ் தேசிய அரசியல் பேராசன் நம்ம அப்பா மணியரசன் ஒன்னு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வேறு, இது வேறு. இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா ஐயா? காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. இப்ப நேத்து இது என்னடா புது கதையா இருக்கு, காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. அது அவர் ஏன் ஒன்னா நினைச்சிட்டாருன்னா, அண்மையில வந்த படத்துல வில்லன் கதாநாயகன் ஒரே ஆளா நடிச்சதுனால ரெண்டு ஒன்னா நினைச்சிட்டார்.
ஏன்னா அது ஒரே ஆளு ரெண்டு வேடம் போட்டதுனால திராவிடமும் வேணும் இதுவும் வேணும். இது ஏன் வேணும்? இது ஏன் வேணும்? தெரிஞ்சா சொல்ல மாட்டோமாப்பா? எழுபத்தஞ்சாவது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற ஒரு கட்சிக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல. அதாவது இவரான இப்ப என்ன செக்ஷன் இருக்கோ உங்களுக்கு தெரியாத செக்ஷன் இல்லை. அதெல்லாம் அதை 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 பார்த்து உங்களுக்கு தெரியாத அதுக்கு பார்த்து அதுக்கு மாதிரி ஏதோ பண்ணி விடுங்க. ஏய், குறுக்க குறுக்க என்ன திராவிடம் கோயம கேள்வியை கிளப்பா. நான் ஒரு ரூட்டை பிடிச்சி அறுபது எழுபது வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ இங்க வாப்பா, அவரே சொல்லிட்டாரு கல்யாணம் தான் திராவிடம். திராவிடம் என்பது வேறு, Tamildesiyam என்பது வேறு. தமிழருக்கு திராவிடம் என்பது அயன்மை, தமிழருக்கு தமிழ் தேசியமே பொருந்தும் இயன்மை, தமிழமே பொருந்தும் இயன்மை, தமிழ் தேசியமே பேருண்மை. தூய பாவலர், தூய தமிழ் பாவலர் எங்க தாத்தா பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். நல்லா கொஞ்சம். திராவிடம் தமிழர்களுக்கு தீது, மொழி ஞாயிறு தேவினைய பாவாணர். நம்முடைய புரட்சி பாவலர் பாடாத திராவிடமாடா? எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் திராவிட குஞ்சுகளும் பிஞ்சுகளும் தான். I am also I agree I agree. நான் கூட கடைசியா தெரியுது எங்க லட்சக்கணக்காக இனம் செத்துருக்கும் போது இப்படி நிற்கும் போது இருக்குது. ஓ, இவன் நம்மால் இல்லையாடா அவங்க. ஓ, நம்ம சாக ச சாவை சகித்துக்கிறாங்க, நம்ம ரத்தத்தை ருசிக்கிறாங்க, நம்ம மரண ஓலத்தை ரசிக்கிறாங்க. இவன் நம் எதிரி, வரலாற்று பகைவன். திராவிடம் என்பது தமிழ், தமிழர், தமிழ் தேசியத்திற்கு நேரது திராவிடம். ரெண்டு மணி ஒன்னாகும், இரண்டு மணி ஒன்னாகும். நான் பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடுவேன், அவன் பேர் வைத்த நாளை கொண்டாடுவான். பிறந்த நாளை கொண்டாடுவது தமிழ் தேசியம், பேர் வைத்த நாளை கொண்டாடுவது திராவிடம். ரெண்டும் ஒன்னா. தமிழ்நாடு பிறந்த நாளை நான் கொண்டாடுவேன். தமிழ்நாடு என்று பேரறிஞர் அண்ணா பெயர் வைத்த ஜூலை பதினெட்டை அவர்கள் கொண்டாடுவார்கள். ஏன் ஏன் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி விட்ட அறிக்கை, நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாட வேண்டும் என்று பேசிய பேச்சு விட்ட அறிக்கை இன்றும் இருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி அவர்களிடத்திலே மூன்று கோரிக்கை வைத்தவன் இந்த மகன். ஒன்று, தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், அறிவித்தார்.
என் இறை தமிழ் முன்னோர் பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் உணர்வோடும் உயிரோடும் கலந்த இறை முருக பெரும்பாட்டன், குறிஞ்சி நில தலைவன். அவன் அவனுக்கான நாள் விநாயகர் சதுர்த்திக்கு விடுமுறை, சரஸ்வதி பூஜைக்கு விடுமுறை, ஆயுத பூஜைக்கு விடுமுறை, விநாயகர் எல்லாவற்றுக்கும் விடுமுறை உண்டு. குருநானக்குக்கு மகாவீர் ஜெயந்திக்கு பொது விடுமுறை. ஆனால் எங்க முருக பெரும்பாட்டனுடைய விழாவிற்கு பூசத்திற்கு விடுமுறை இல்லை. போய் ஐயாவிடத்திலே சொன்னேன், அதிர்ந்துட்டாரு. தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி? உண்மையிலே இல்லைங்கய்யா. இல்லையா? ம், அப்ப குறித்துக்கிறார். நான் முருக பக்தன், என் பேரே பழனிசாமி தானே. நான் என் சொந்த நிலத்தில் முருகன் கோயில் கட்டு வழிபடுகிறேன், நாம் விடுவோம் என்கிறார். உடனே சரி விட்டுருவோம் விடுங்க அப்படின்னாரு. அந்த நேரத்தில் சிஏ போராட்டம் வந்தபோது, தம்பி நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம், இப்போ நீங்கள் சொன்னால் என்னதான் இருந்தாலும் அவங்க இந்து கடவுளாக தான் முருகனை பார்ப்பாங்க, இப்போ நம்ம விட முடியாது, கொஞ்சம் முருகன் போராட்டம் முடிஞ்சவொடனே தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை அறிவித்தவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. தமிழ் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை தமிழ்நாட்டு நாளை தமிழ்நாடு நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு அரசாணை பிறப்பித்த மகனும் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். இதை யாரும் மறுக்க முடியாது. இவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். இந்த நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகளை, ஸ்டெர்லைட், மீத்தேன், ஈத்தேன், எல்லாம் சிப்காட், எல்லா நச்சு தொழிற்சாலைகளும் நீச்சினும் இந்த மாதிரியான எல்லா திட்டங்களையும் திராவிடம் அனுமதிக்கும். என் நிலத்தின் வளத்தை பாதுகாக்க Tamildesiyam துடிக்கும், எதிர்த்து போராடும். ரெண்டு ஒன்னா, ரெண்டு ஒன்னா. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். மணக்க வரும் தென்றலிலே தமிழ் குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை. தனி பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. எல்லா இடங்களிலும் என் தாய்மொழி தமிழ் இருக்க வேண்டும் என்று Tamildesiyam துடிக்கும், போராடும். திராவிடம் தமிழை திட்டமிட்டு அழிக்கும். இரண்டும் ஒன்றா? என் இன பிள்ளைகள் படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இது Tamildesiyam. இந்த நாட்டு குடிகள் பள்ளி கல்லூரி போறவன் உழைப்பவன் எல்லாரும் குடிக்க வேண்டும். இது திராவிடம். ரெண்டும் ஒன்னா? ரெண்டும் ஒன்னா? எப்படி ஒன்று? காவிரி நதிநீர் என் நிலத்தின் உரிமை.
அதை பெற வேண்டும் என்று போராடும் தமிழ் தேசியம். காவிரி நதிநீரை பறி கொடுக்கும் திராவிடம். நானூறு டிஎம்சி தண்ணீர் பெற்றுக் கொண்டிருந்தோம். இன்று நிலை என்ன நிலை? தமிழனுடைய சொந்த நிலம் கச்சத்தீவு எடுத்து கொடுக்கும் போது பதவிக்காக நாற்காலியை இறுக பிடித்துக் கொண்டு உரிமைக்காக குரல் எழுப்பாது திராவிடம். கச்சத்தீவு என் தாயிடம் மீட்டெடுத்தே தீர வேண்டும் என்று போராடும் அது தமிழ் தேசியம். என் மீனவன் சாவை சகித்து ரசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கும் பதவிக்காக எண்ணூத்தி ஐம்பது மீனவன் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார். எவையும் பேசாது திராவிடம். ஒவ்வொரு மீனவன் சாகும் போதும் குலுங்கி குமரி அழுது கொண்டிருக்கும் தமிழ் தேசியம். இதற்கொரு விடிவு முடிவு வர வேண்டும் என்றால் இந்திய ராணுவம் இன மக்களை பாதுகாக்கவில்லை என்றால் தமிழ் தேசியர்கள் நாங்கள் எம் மீனவ மக்களை பாதுகாக்க நெய்தல் படை கட்டுவோம். இது தமிழ் தேசியம். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? திராவிடர்களின் ஆட்சி காலத்தில் தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். இது தமிழ் தேசியம். இரண்டும் ஒன்றா? இரண்டும் ஒன்றா? NEET, C A, N R C, N I A, G S T எல்லாவற்றையும் கொண்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்தது திராவிடம். அது இந்தியம், இது திராவிடம். கூட்டு பங்காளிகள், கொள்ளை கூட்டாளிகள். கொள்ளை கூட்டாளிகளை இவர்கள் எப்படி கொண்டு வருவார்கள்? கொள்ளை கூட்டாளிகள் என்று சொல்வார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்பவன் களத்திலே யார்? தமிழ் தேசிய குடி, தமிழ் தேசிய போராளிகள், தமிழ் தேசிய பிள்ளைகள். ரெண்டும் ஒன்றா? எப்படி ஒண்ணா? எப்படி?